ஐஸ்வர்யா ராய் முதல் கல்யாணி வரை தன்னை விட வயது குறைவான நடிகருக்கு ஜோடியாக நடித்த நடிகைகள். சினிமா துறையில் பல முன்னணி நடிகர்கள் தன்னை விட வயது குறைவான நடிகைகளுடன் ஜோடி போட்டு நடித்திருக்கிறார்கள். தற்போது அறுபது வயதை தாண்டிய நடிகர்கள் தன்னை விட இருபது வயதுக்கு மேல் குறைவான நடிகைகளுடன் ஜோடி போட்டு நடித்து வருகிறார்கள். அதேபோல் நடிகைகள் தன்னை விட குறைவான ஹீரோக்களுடனும் ஜோடி போட்டு நடித்துள்ளனர். அப்படி யார் யார் தன்னை விட வயது குறைந்த ஹீரோக்களுடன் நடித்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். நடிகை சினேகா தன்னை விட மூன்று வயது குறைந்த தனுஷுடன் புதுப்பேட்டை, பட்டாசு போன்ற படங்களில் நடித்துள்ளார். தன்னை விட மூன்று வயது குறைவான நடிகர் சிம்புவுடன் சிலம்பாட்டம் படத்தில் ஜோடியாக நடித்திருக்கிறார் சினேகா. நடிகை ஜோதிகா தன்னை விட வயது குறைவான நடிகர் சிம்புவுடன் மன்மதன், சரவணா போன்ற படங்களில் நடித்துள்ளார். அதேபோல் நடிகர் பிருத்விராஜுடன் மொழி படத்தில் நடித்துள்ளார். தென்னிந்திய சினிமாவை தாண்டி பாலிவுட்டிலும் நடித்து வரும் நடிகை நயன்தாரா தன்னை விட ஒரு வயது குறைந்த சிவகார்த்திகேயனுடன் வேலைக்காரன் படத்தில் நடித்துள்ளார். அதேபோல் தன்னை விட ஐந்து வயது குறைந்த கவினுடன் ஹார் என்ற படத்தில் நடித்து வருகிறார் நயன்தாரா. நடிகை ஐஸ்வர்யா ராய் தன்னை விட குறைந்த நடிகரான அபிஷேக் பச்சனுடன் ஜோடியாக நடித்து அவரை திருமணமும் செய்திருக்கிறார். மேலும் எட்டு வயது குறைந்தவரான ரன்பீர் கபூருக்கு ஜோடியாக நடித்துள்ளார் ஐஸ்வர்யா ராய். நடிகை சமந்தா தன்னை விட குறைவான தேவ் மோகனுடன் ஜோடியாக நடித்திருக்கிறார். நடிகை அனுஷ்கா பாலிஷெட்டி என்ற படத்தில் தன்னை விட ஒன்பது வயது குறைவான நடிகர் நவீன் பாலிஷெட்டியுடன் ஜோடியாக நடித்திருக்கிறார். லோகா சாப்டர் ஒன் படத்தில் நடித்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற நடிகை கல்யாணி பிரியதர்ஷன் தன்னை விட எட்டு வயது குறைவான நடிகர் நஸ்லனுடன் படத்தில் நடித்து ஷாக் கொடுத்துள்ளார்.